ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். பிரைஸ் மீடியாவினூடாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நேரத்திலும் கூட நாங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் வாசித்து இன்றைய நாள் தியானத்துக்காக தியானித்து நாங்கள் ஜெபம் பண்ணிக்கொள்ளுவோம். மத்தேயு எழுதிய சுவிசேஷம் அஞ்சாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் நான் வாசிக்கிறேன். நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியிலே கொள்ள கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. இங்கே நாங்கள் பார்க்கிறோம், ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார் எப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள். இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு நீங்கள் உப்பாக இருக்கிறீர்கள். உப்புன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு தெரியும், எல்லாரும் யாருமே விரும்பி குடிக்கிறது இல்லை, அது உவர்ப்பானது. அப்போ ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், உப்பை யாருமே விரும்புகிறதில்லை. அப்போ நாங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு யாரெல்லாம் வாழுகிறார்களோ அவர்களை யாருமே விரும்புகிறதில்லை. ஆனால் தேவனுடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள். உப்பு ஆனது சாரமற்று போனால் எதினாலே சாரமாக்கப்படும்? உப்பினுடைய பொறுப்பு வந்து, உப்பினுடைய தன்மையானது வந்து பழுதா போகிறதை மேசைக்கு கொண்டு வருகிறது தான் உப்பு. ஆனால் அந்த உப்பானது பழுதாகி போய்விட்டதாக இருந்தால் அந்த உப்பை எப்படி திருத்த முடியும், பாதுகாக்க முடியும்? ஆகவேதான் பிரியமானவர்களே, இந்த உப்பு பழுதா போனவைகளை மேசைக்கு கொண்டு வருகிறதாக இருக்கிறபடினாலே இந்த உப்பே பழுதாகி போனால் அந்த பழுதாய் போன உப்பினாலே என்ன பிரயோசனம் சொல்லி அங்கே சொல்லப்படுகிறது நாங்கள் பார்க்கிறோம். அப்படின்னு சொன்னால் சமுதாயத்தை சரியான வழியிலே நல்ல வழியிலே நடத்தக்கூடிய வந்து கிறிஸ்தவம். ஆகவே இந்த கிறிஸ்தவம் தேவனுடைய பிள்ளைகள் வந்து தேவனுடைய வார்த்தையின்படி வாழாமல் பிழையாக நடந்தால் எப்படி அவர்களை மறுபடியும் தேவனண்டைக்கு அல்லவன மற்ற மற்றவர்களை மற்றவர்களை தேவனண்டைக்கு கொண்டு வர முடியும் என்றதுதான் அதனுடைய கேள்வி. அப்ப நாங்கள் இருக்கிற இடத்துல மற்றவர்களுக்கு உப்பாய் இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு சுவை கொடுக்க வேண்டும். அதற்கு உப்புனுடைய தன்மை என்னவென்று சொல்லினால் தன்னை தாழ்த்த வேண்டும். உப்பு முரட்டு தன்மை கொண்டது, ஆனால் அதை யாரும் விரும்புகிறதில்லை. ஆனால் அந்த உப்பை நாங்கள் சமைக்கும் பொழுது அந்த உப்பை நாங்கள் பிறகு காணுவதில்லை, அதனுடைய சுவையிலே தான் நாங்கள் உப்பை கண்டுகொள்ள முடியும். அப்ப எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இயேசு இருக்கிறார் என்பதை மற்றவர்கள் காண வேணுமா இருந்தால் எங்களுடைய வாழ்க்கை மூலமாகத்தான் மற்றவர்கள் இயேசுவை கண்டுகொள்ள முடியும். ஆகவே இந்த நாளிலும் கூட எங்களுடைய நடத்தைகள், எங்களுடைய செயல்கள், எங்களுடைய எல்லா காரியங்களிலும் மற்றவர்கள் இயேசுவை காணத்தக்கதாக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ ஆண்டவருக்கு அர்ப்பணிப்போம். இந்த நாளில் எங்களுடைய பேச்சா இருக்கட்டும், எங்களுடைய செயலாக இருக்கட்டும், போக்குவரத்துகள் எதுவாக இருந்தாலும் எங்கள் மூலமாய் தேவனுடைய நாமம் மகிமைப்பட எங்களை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதித்து நம்மை வழிநடத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நாங்கள் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். அன்பும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் மலை பிரசங்கத்தில் சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, நீங்கள் பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள்னு சொல்லி கர்த்தாவே, உப்பானது சாரமற்று போனால் எதனாலே சாரமாக்கப்படும்? அது வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது கர்த்தாவே. ஆகவே அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தாவே, நாங்கள் இந்த உலகத்துக்கு ஆண்டவரே சுவை கொடுக்கும்படியாக, உம்முடைய சுவையை கொடுக்கும்படியாக நீர் எங்களை ஏற்படுத்தி இருக்கிற கர்த்தாவே. ஆண்டவரே, நாங்கள் மனிதர்களால் புறக்கணிக்கப்பட்டு மனிதர்களால் மிதிக்கப்படும் அளவுக்கு நடக்காதபடிக்கு கர்த்தாவே, நாங்கள் ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக வாழ, எங்கள் மூலமாய் மற்றவர்கள் உம்மை கண்டுகொள்ளத்தக்கதாக இந்த நாளில் நாங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிகளும் ஐயா உமக்கு பிரியமுள்ளதாக இருக்கட்டும். எங்களுடைய பேச்சுக்கள், எங்களுடைய நடத்தைகள், எங்களுடைய செயல்கள் எல்லாம் ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்துகிறதா இருக்க கிருபை தாரும். ஆண்டவரே, உம்முடைய கரத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த நாளின் ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒவ்வொருத்தரையும் நீர் அற்புத விதமாய் வழிநடத்தும். இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் அவ்விதமாய் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும்படியாக உம்முடைய வல்லமுள்ள கரத்துக்குள்ளே ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். நன்றி. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருத்தரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.